மத்தேயு நற்செய்தியை நீங்கள் படித்தால், இயேசு 5 முறை மக்களுக்கு பிரசங்கித்தார். இருப்பினும் பிரசங்கத்தின் முடிவில் அவர் தீர்ப்பை பற்றிய ஒரு கதையை சொன்னார். இதனால் கேட்கும் மக்கள் வார்த்தைகளை பின்பற்றி முடிவுகளை எடுக்க முடியும். மத்தேயு 25 உள்ள செம்மறி ஆடுகளின் உவமை மத்தேயு நற்செய்தியில் இயேசுவின் கடைசி பிரசங்கத்தின் கடைசி வார்த்தையாகும். இயேசு வாழ்ந்த பகுதியில் நிறைய செம்மறி ஆடுகள் இருந்தன. மேய்ப்பர்கள் பகலில் புல் சாப்பிடுவதற்காக செம்மறி ஆடுகளை ஒன்றாக வெளியே விட வேண்டும். பின்னர் அவற்றை பிரித்து இரவுக்கு முன் அந்தந்த தொட்டிகளில் வைக்க வேண்டும். இரவு முழுவதும் செம்மறி ஆடுகளை ஒன்றாக விட்டு சென்றால் ஆடுகள் ஆடுகளை துன்புறுத்தும். இயேசு மக்களிடம் பேசினார். மேய்ப்பர்கள் செம்மறி ஆடுகளை பிரிப்பது போல உலகத்தின் கடைசி நாட்களில் கடவுள் எல்லா மக்களையும் பிரிப்பார். இரட்சிக்கப்படுகிறவர்கள் செம்மறி ஆடுகளைப் போல கூட்டி வலதுபுறமாக அனுப்பப்படுவார்கள். நியாயத்தீர்க்கப்படுபவர்கள் வெள்ளாட்டுகளைப் போல கூட்டிக் கொண்டு இடதுபுறமாக அனுப்பப்படுவார்கள். அந்த நேரத்தில் செம்மறி ஆடுகள் இருக்கும் பக்கத்தில் வலது புறத்தில் உள்ளவர்களிடம் பேசுகிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுபவர்கள், ஏனென்றால் நான் பசியாக இருந்தபோது நீங்கள் எனக்கு உணவு கொடுத்தீர்கள். நான் தாகமாக இருந்தபோது நீங்கள் எனக்கு ஏதாவது குடிக்க கொடுத்தீர்கள். நான் அந்நியனாக இருந்தபோது நீங்கள் என்னை வரவேற்றீர்கள். நான் நிர்வாணமாக இருந்தபோது நீங்கள் என்னை எனக்கு அணிவித்தீர்கள். நான் நோயுற்ற போது நீங்கள் என்னை கவனித்துக் கொண்டீர்கள். எப்பொழுது நான் சிறையில் இருந்தேன், நீங்கள் என்னை பார்வையிட்டீர்கள். வலதுபுறத்தில் உள்ளவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எவ்வளவு யோசித்தாலும் இயேசுவுக்கு நாங்கள் அப்படி செய்ததில்லை. இயேசு கூறினார், உங்களை சுற்றியுள்ளவர்களில் சிறியவர்களுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கு செய்தீர்கள். அப்படியே ஆட்டின் இடது பக்கம் இருப்பவர்களுடன் இவ்வாறு கூறுகிறார், நீங்கள் நித்திய நெருப்புக்குள் செல்ல வேண்டும். ஏனென்றால் நான் பசித்தபோது நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை. நான் தாகமாயிருந்தபோது நீங்கள் எனக்கு குடிக்க எதுவும் கொடுக்கவில்லை. நான் அந்நியனாக இருந்தபோது நீங்கள் என்னை வரவேற்கவில்லை.
நான் நோயுற்றிருந்தபோதும் சிறையில் இருந்தபோதும் நீங்கள் செய்தீர்கள். என்னை கவனித்துக் கொள்ளாதே அல்லது என்னை பார்க்காதே மக்கள் சொல்வார்கள் இல்லை. இயேசுவுக்கு அப்படி ஏதாவது நடந்தால் நாங்கள் நிச்சயமாக அவரை கவனித்துக் கொள்வோம். இயேசு கூறுகிறார், உங்களை சுற்றியுள்ளவர்களில் சிறியவரும் நீங்கள் அதை செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னைப் பற்றி கவலைப்பட மாட்டீர்கள். அனைவரும் நித்திய ஜீவனை பெற நாம் கடவுளை நேசிக்க வேண்டும். நம் அண்டை வீட்டாரை நேசிக்க வேண்டும் என்று இயேசு கூறுகிறார். அண்டை வீட்டாரை நேசிப்பது நமக்கு நன்கு தெரிந்தவர்கள் அல்லது நாம் மதிக்கும் நண்பர்களுக்கு மட்டுமல்ல, நம்மை சுற்றியுள்ள பலவீனமான மற்றும் பலவீனமான அண்டை வீட்டாரையும் நோக்கி செலுத்த வேண்டும் என்று அவர் கூறுகிறார். அவர்களை நேசிப்பது இயேசுவை நேசிப்பது மற்றும் கடவுளை நேசிப்பது என்று அவர் கூறுகிறார். வார்த்தைகளை கேட்பது முக்கியம், ஆனால் அவற்றை நடைமுறையில் வைப்பது இன்னும் முக்கியமானது. முதல் பிரசங்கம் முதல் கடைசி பிரசங்கம் வரை இது எவ்வளவு முக்கியம் என்பதை இறைவன் தொடர்ந்து பேசுகிறார். கடவுளை நேசிக்கும் நாம் அனைவரும் நம் அண்டை வீட்டாரையும் நம்மை சுற்றி கஷ்டப்படும் மக்களையும் கவனித்து ஆறுதல் படுத்துவதன் மூலம் இயேசுவின் வார்த்தைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.